ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். என் பேர் தேன்மொழி, பொள்ளாச்சியிலிருந்து, கோவை மாவட்டம். இப்போ ஒரு ஆண் ஜாதகம். இப்போ நம்மக்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தை வந்து எப்போ பிறக்கும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, இந்த மாதிரி கேள்விகள் வருது. அப்போ ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இவர் பிறந்த வருஷம் மாதம் நாள் வந்து பார்த்திங்கன்னா மே பத்தொம்போதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்திருக்காருங்க. மதியம் ரெண்டு முப்பதுக்கு பிறந்திருக்காரு. சென்னை, பிறந்த இடம் வந்து சென்னைங்க. சிம்மராசி, வயசு வந்து நாற்பத்தி ஒன்று முடிஞ்சு ஆறு மாதம் ஆச்சு. இப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்ம லக்னம், ரா நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரம். இப்போ இவர் வந்து எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். இருந்தாலும் முதல் குழந்தை பிறந்தது பார்த்திங்களா, அந்த முதல் குழந்தையோட அமைப்பை வந்து நாம் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு அப்பாவோட ஜாதகத்தில், ஒரு அம்மாவோட ஜாதகத்தில் தனக்கு பெறக்கூடிய குழந்தைகளோட தன்மையை வந்து நம்ம கிரகங்களுடைய அமைவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை ஸ்தானம். சரி, இந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை ஸ்தானாதிபதி குரு பகவான் தன்னோட ஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சுங்க. மறைஞ்சு வக்ரம் பெற்றிருக்குங்கிறப்போ இவர் குலதெய்வத்தையே வழிபாடு வழிபாடு செய்ய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா குறை, அதாவது நிச்சயமாக குறைகள் இருக்கும், சரிங்களா? அப்போது இவருக்கு வந்து ஒரு குழந்தை தரக்கூடிய ஒரு குழந்தை தரமாட்டேன் அப்படிங்கிற உட்காந்துட்ருக்காரு. இவரோட குலத்தை வந்து விருத்தி பண்ண நான் வந்து இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லி இவர் குலதெய்வம் வந்து விலகி இருக்கு. அதுலேயே அஞ்சாம் இடத்துல கேது பகவான். கேது பகவான் தாலே குழந்தை அமைப்பை தடுக்கக்கூடியவராக இருப்பார், நம்ம எடுக்கலாம். இப்போது அதே மாதிரி பாருங்கள், லக்னத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல அமைஞ்சு ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ குலதெய்வ விலகினாலும் கூட இவர் செய்த கர்மா, பூர்வ ஜென்மத்தில் ஒரு நற்கர்மா பண்ணியிருக்கார், ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்கார். அந்த கர்ம தேவதை வந்து சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இவருக்கு ஒரு பெண் குழந்தை நான் கொடுப்பேன்னு சொல்லி சுக்கிர பகவான் வந்துட்டார். இருந்தாலும் இவங்க கர்ம வினைப்படி என்னென்னு பார்க்கலாம். குலதெய்வம் விலகிட்டார். இவர் செஞ்ச கர்மா, அதாவது நல்ல கர்மா, சுக்கிரன் பகவான் அது ராகுவோட இணைவு பெற்று தான் பார்க்குதுங்க, சரிங்களா? அப்போ இவருக்கு நிச்சயமாக ஒரு குழந்தை இருக்குது, கர்ம குழந்தை இருக்குன்னு நம்ம எடுக்கலாம். ரெண்டாவது, அந்த குழந்தை வந்து தீர்க்காயிலாக இருக்கான், இல்லை நல்ல குழந்தைய பிறக்குமா, படித்து டாக்டர், இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி சிறப்பான வாழ்க்கையை வாழ் வாழும் மாதிரி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஐந்தாம் இடத்துல லக்னமாக போடுறப்போ ஐ இந்த அதிபதி தன் லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சு வக்ரம் ஆகிட்டார். சரிங்களா? அந்த லக்னத்தை, குழந்தையோட லக்னம் ஐந்தாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் பாதகஸ்தானத்துலேருந்து தான் பார்க்குறாரு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம்னா பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. இப்போ பார்த்தா குழந்தைக்கு செலவு பண்ணிகிட்டே இருக்கணும், குழந்தைனால பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் தான் ஒரு குழந்தை இருக்குது. அந்த தேவ சுக்கிரன் வந்து தராரு. ரெண்டாவது பாருங்கள், பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு எங்கே குழந்தையோட லக்னத்தை. சரிங்களா? இரண்டாவது சனி பகவான் பாருங்கள், இந்த குழந்தையோட லக்னத்திலேருந்து பதினொன்றாம் இடத்துல உச்ச வக்ரம், அப்போ நீச்ச பார்வையை மூன்றாம் பார்வையை பார்க்குறாரு. இப்படி சில பிரச்சனைகளோடு சேர்ந்து தான் அந்த பெண் குழந்தை பிறக்குது. சரி, எந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு பார்க்கலாம். அது பெண் குழந்தை பிறந்துருச்சு. அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் ரெண்டு மூணுன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்து உச்சம் பெற்று, ரொம்ப அருமையான இது. உச்சம் பெற்றாலும் புதனோட பார்வையில் மிக அற்புதம் தான். ஆனால் உச்சம் பெற்று நீச்சாகி என்ன நீச்சமாக என்ன செய்கிறாரு, இவருடைய லக்னத்தை பார்க்குறாரு. சரிங்களா? அப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமாக எடுக்கலாம், ரெண்டாவது வந்து பேச்சு ஸ்தானமாகவும் இருக்கலாம். ரொம்ப அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை ஏன்னா ஒரு கிரகம், ஒரு நல்ல கிரகம் என்ன புதன் பகவான். அவர் இந்த இந்த குழந்தையோட குழந்தைக்கு அஞ்சாம் இடத்துல பகை வீட்டில் இருந்து அது வக்ரம். சரிங்களா? அந்த புதன் பகவானை சனி, நீச்சம் பெற்ற சனி பார்க்குறாரு. அப்போ பேச்சில் தடை இருக்கும் நம்ம எடுக்கலாம். இந்த குழந்தைக்கு வந்து பேசுகிறது வந்து கண்டிப்பாக தடை இருக்கும், நல்லா பேச மாட்டாங்க. இந்த மாதிரி பார்க்குறப்போ இப்படி இந்த மாதிரி குழந்தை இருக்கான்னு கேட்டால் அவர் ஆமான்னு தான் சொன்னார். அதாவது திக்கி பேசுகிறதில்ல, அது வார்த்தைகள் வந்து சரியான முறையில் வராதுங்க. பேசுவாங்க அந்த, ஆனால் ஒரு கிளியரன்ஸ் கிடைக்காது. சரிங்களா? வார்த்தைகள் வந்து தெளிவு இல்லாமல் பேசுகிறாங்க. அதனால் சரியான வார்த்தைகள் வராத பட்சத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த குழந்தைக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாலும் அந்த வார்த்தைகள் தெளிவாக வரல. சரிங்களா? திக்கு வாயில் பேசுகிறாங்க, வார்த்தைகள் உச்சரிப்பு வந்து சரியான முறையில் உச்சரிக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு குறைபாடோட இந்த குழந்தை பிறந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த பொண்ணுக்கு இவருக்கு வந்து சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கறனால அந்த குழந்தை சுக்கிர தசை என்ன ஆகும், இவருக்கு நிறைய செல்வங்களை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட அந்த சுக்கிரன் பாதகத்திலேருந்து குழந்தையை பார்க்கறதுனால இந்த குறைபாடு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசையில் ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிறது மூலமாக இந்த பொண்ணு நல்லா பேசுவாங்க, அப்படியே ப்ராக்டிஸ் கொடுத்தாலே நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? அந்த மாதிரி தந்தையினுடைய ஜாதகத்தின் மூலமாக குழந்தையினுடைய குறைகளை மிக அழகாக எடுக்கலாம். சரிங்களா? அந்த எல்லாத்துக்குமே நிச்சயமாக எல்லா ஜோதிடர்கள் தான் என்னோடது பார்ப்பேன், என்னோடய வீடியோஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். மற்ற வியூவர்ஸ் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுங்க. தந்தையின் ஜாதகத்தில் குழந்தை குறைய அழகாக வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? நாளைக்கு இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை நம்ம போட்டு பார்க்கலாம். நன்றிகள், வாழ்த்துக்கள், வாழ்க வாழ்த்துக்கள். எல்லாருமே என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Thank you.